கர்த்தருக்கு ஸ்தோத்திரம். இந்த நாளுக்கான தேவ வார்த்தை நீதிமொழிகள் புஸ்தகம் பதினாறாம் அதிகாரம் இருபதாவது வசனம். விவேகத்துடன் காரியத்தை நடப்பிக்கிறவன் நன்மை பெறுவான். இந்த நாளின் தேவ வார்த்தையின்படி ஆண்டவராகிய இயேசு நன்மையினாலே உங்களை நிரப்புவார். தாவீது ராஜாவுக்கு பிறகு அவனுடைய மகன் சாலமோன் ராஜாவாக இருந்தார். சாலமோனுக்கு தேவன் தரிசனமான பொழுது சாலமோன் ஐஸ்வர்யத்தையும் மகிமையும் கேட்காமல் ஞானத்தை தேவனிடத்தில் கேட்டார். ஆண்டவருக்கு அந்த காரியம் பிரியமாய் இருந்தபடியினால் சாலமோன் கேளாத ஐஸ்வர்யத்தையும் மகிமையும் ஆண்டவர் கொடுத்து நன்மையினாலே நிரப்பினார். அன்பானவர்களே, தேவனுக்கு முன்பாக பிரியமுள்ளவர்களாக நடக்கும் பொழுது அவர் நன்மையினாலே நம்மளை நிரப்பி ஆசீர்வதிக்கிற தேவனாய் இருக்கிறார். ஆண்டவருக்கு முன்பாக பிரியமுள்ளவர்களாய் தேவனுக்கு கீழ்ப்படிந்து செயல்படுங்கள். ஆண்டவர் உங்களை நன்மையினாலே நிரப்பி ஆசீர்வதிப்பார். விசுவாசியுங்கள், மகிழ்ந்து களி கூறுங்கள். இயேசு உங்களை ஆசீர்வதிக்கிறார். ஆமேன்.